வணக்கம். இந்த கார்த்திகை மாதம் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில், நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வைத்து பயன்படுத்தக்கூடிய நிறையா வுட் கலெக்ஷன், அதுக்கப்புறம் மாடம், மாட விளக்குகள், வாசலில் நிலவாசலில் மார்கழி மாதம் ஏற்றக்கூடிய விளக்குகள், இதெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஸோ கார்த்திகை மாதம் முதல்ல கந்த பெருமானை நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகருடைய சரவண பவன்ற இந்த உடன் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் கோலம் அண்ட் கலர்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமானதே பண்ணிக்கலாம். பெரிய ஸ்டாண்டு, மீடியம், ரொம்ப ஸ்மால், எல்லாரும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருந்ததுனால அழகாக பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் மேலே நான் ஸ்க்ரீனில் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடியவங்க வாட்ஸ்அப்பில் அப்படியே நீங்கள் இந்த ஃபோனில் வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் Whatsapp Link கொடுத்துருக்கேன், டேரெக்டாக வந்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது முக்காலி, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஒன்று பெரிய சைஸ், இன்னொன்று ஸ்மால் சைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயரில் இருக்கக்கூடிய அழகான மனை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய கலர்ஸாக இருக்கட்டும், கோலமாக இருக்கட்டும், எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பூஜை அறையில் நீங்கள் வுட் ஸ்டாண்டாக வச்சு சுவாமி நம்ம அழகாக குட்டி குட்டி விக்கிரகங்கள்லாம் வச்சுக்கலாம். இல்லைனா வீட்டில் லிவிங் ரூமில் வச்சுட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய க்ரியேட்டிவிட்டி தாங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நிறைய பேர் பூஜை ரூமில் பயன்படுத்துவோம் நம்ம, ஏன்னா அங்கே தான் அதிகமாக இந்த வுட் ஸ்டாண்ட்லாம் நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீ ஹோல்டர். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ அதனால் ப்ரைஸஸ் பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா கீ ஹோல்டர். நம்ம ஒரு பைக் கீயாக இருக்கட்டும், இல்லை கார் கீயாக இருக்கட்டும், அப்படின்னு வீட்டு கீயாக இருக்கட்டும், இதெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம் அழகாக. ஜஸ்ட் ஹேங் பண்ணிட்டாலே போதும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்விங் ட்ரேன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ட்ரேயில் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து ஏதாவது நம்ம ஒரு பலகாரமோ, அப்படி இல்லைனா நம்ம ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது படைக்கிறதா இருந்தால் கூட இதில் அழகாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டைனிங் டேபிளில் கூட இது ஒரு சர்விங் ட்ரேவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் ரொம்ப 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 விலை கம்மி அப்படின்றதுனால நிறைய ஆர்டர்ஸ் வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயும் ரீல்ஸ்லேயுமே நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வீடியோவை பார்க்கும்பொழுது அதோட குவாலிட்டி தெரியணும் அப்படின்றதுக்காக தான் காமிச்சிருக்கேன். ஸோ உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதாவது ஃபோனில் ப்ளே ஆகக்கூடிய வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துகிட்டு எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கோணம் மாதிரி இருக்கும். நிறைய பேர் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மாடம் கேட்டிருந்தீங்க வாசலில், கார்த்திகையாக இருக்கட்டும், மார்கழி மாதமாக இருக்கட்டும், இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல வாசலில் தீபம் ஏற்றி வைப்போம் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி மாடம் கேட்டிருந்தீங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி மாடம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள் ஜாஸ்திங்க. அதனால் இது உன்னுடைய இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரக்கூடிய மாடத்தினுடைய ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் மற்றதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ஆசாரிங்களுக்கு நாங்கள் அவ்வளோ பைசா கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஃபினிஷிங்கோட வாங்க முடியுது. மற்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மி தான்.
ஸோ நீங்கள் ஒரு 300 ருபீஸ்க்குள்ளேயே நீங்கள் வாங்கிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் க்ளோஸ்ட் இல்லாமல் ஓப்பனில் இருக்கக்கூடியது. நீங்கள் பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், கிச்சனில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் இதெல்லாம். ஸோ அப்படின்னா நிலவாசலாக தீபம் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஏன்னா உடன் ஐட்டம்ஸ்க்கு வந்து நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ண முடியல, because கொஞ்சம் எனக்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகிறதில்ல. அதனால உடன் ஐட்டம்ஸ்க்கு மட்டும் நீங்கள் எப்போவுமே ஷிப்பிங் கட்டி தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப இல்லை, அரௌண்ட் தமிழ்நாடுனா ஒரு 50 ருபீஸ் ஆகும், அதர்ஸ்னால் ஒரு 100 ருபீஸ் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு மாடம். இப்போ நிறைய காற்றடிக்குது, வண்டி போகும்போது காற்று புழுதிலாம் பறக்குது அப்படின்னா விளக்கு அழுக்காகுது, டஸ்ட் ஆகிடுது, சீக்கிரமாக அணைஞ்சு போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணியிருக்கக்கூடிய மாடம். ஸோ இதுவும் கலர்ஸ் can be customised. அடுத்தது ரவுண்டாக இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நிறைய பேர் சர்க்கிள் மாதிரி வச்சு ரெண்டு விளக்கு வச்சுக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கோலம் போட்டும் கொடுக்கலாம். நீங்கள் ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் ப்ளெயினாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக ஹேங் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதுலேயும் வந்து க்ரீன் கலர் இருக்குது. சில பேர் கோலம்லாம் வேண்டாம், எனக்கு ப்ளைனாகவே கொடுங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நாங்கள் எதுவும் டெக்கரேட்டிவ்ஸ்லாம் எதுவும் பண்ணாமல் ப்ளைனாகவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் வந்து colours can be customise. So round ஷேப்பில் இருக்கும். நீங்கள் சிங்கிளாகவும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் பேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி அம்மன் ஃபேஸ் வச்ச மாதிரி வீட்டு வாசலில் அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அம்மனுடைய ஃபேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய ஃபேஸஸ் தான் கொடுப்போம். ரொம்ப நமக்கு பயப்படுற மாதிரி சுவாமிலாம் வைக்கிறது இல்லை. ஸோ லக்ஷ்மி இந்த மாதிரி ரொம்ப சாந்தமான முகம் இருக்கக்கூடியவங்க தான் வச்சுட்ருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் வீட்டு வாசலில் அழகாக ஹேங் பண்ணி தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிரியமான அழகான ஒரு தாமரை இதழ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உடன் ஸ்டாண்ட். ஆனால் இது கொஞ்சம் வேலைப்பாடு ஜாஸ்திங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீடியம் சைஸு, இதில் பெரிய சைஸும் இருக்குது. எப்படின்னா அழகாக இந்த லோட்டஸ் மாதிரி இருக்கக்கூடியதில் நீங்கள் ஒரு குட்டி லக்ஷ்மி, க்யூட்டாக அழகான ஒரு லக்ஷ்மியோ இல்லை குபேரரோ ஸ்டாச்சுவாக வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம் இதில். அப்படி இல்லைங்க எனக்கு படம் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் படத்துக்கு முன்னாடி இந்த லோட்டஸை வச்சுட்டு இந்த லோட்டஸில் கூட நீங்கள் அழகாக பூ போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணிகிட்ருக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது எல்லாமே வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவைன் தான் உங்களுக்கு. ஸோ வீட்டு பூஜை அறையில் நம்ம எதர் பிராஸ் ஐட்டம் யூஸ் பண்ணுவோம், இல்லைனா வெள்ளி அப்படின்னா உடன் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ தாராளமாக நீங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு அழகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வண்ணம் மாற்றணும், நல்லா க்யூட்டாக இருக்கணும், ரம்யமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ஸோ இந்த ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்துடும். ஸோ இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன். பட் நீங்கள் மோர் தென் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால், ஏன்னா எல்லாருக்கும் என்னால் ஃப்ரீயாக அனுப்புறது கொஞ்சம் சிரமம் இல்லையா, அதனால் so to encourage you to purchase அப்படின்றதுக்காக ஃபார் 1000 ருபீஸ் அபோவ் ஆர்டர்ஸ்க்கு வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். This is not sticker actually, இது வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம இது மேக்னெட் மாதிரி ஹோல்ட் ஆகிடும் அப்படியே. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும். முருகர், விநாயகர், லக்ஷ்மி, க்யூட்டான கிருஷ்ணர், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ சொல்லுங்கள், நம்ம அமுச்சு விட்டுடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நிறைய பேர் விரும்பி வாங்குற ஐட்டம்னே சொல்லலாம். எப்படின்னா நம்ம அழகாக பிச்சுவாய் மாடல்னு சொல்லுவோம். ஒரு அழகான கவ் வந்து பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் ஃபேஸிங் ஒரு ஹவுஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடமும் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன்.